நாம நம்மள பத்தி சொல்லும்போது டாக்டர், டீச்சர், ஹிந்து, முஸ்லிம்னு பல முத்திரைகளை சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம அடையாளத்தோட ஒரு பகுதி தான். ஆனா உண்மையில இந்த பட்டங்களுக்கு பின்னாடி நம்மளோட உண்மையான மதிப்பென்ன? வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நாம இன்னைக்கு பேச போற இந்த முழு விஷயத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட இந்த ஒரு பக்க உரையிலிருந்து தான். பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப ஆழமான பாடங்கள் இருக்கு.
சரி, நாம உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த முத்திரை இல்லன்னா லேபிள்னு சொல்றோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? அது வெறும் ஒரு பேரா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? வாங்க, இந்த கேள்வியோட நம்மளோட இந்த தேடல ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். ஒரு முத்திரையோட பவர் என்ன, அது எப்படி ஒரு வழிகாட்டும் கொள்கையா இருக்குன்னு முதல்ல பாத்திரலாம். இந்த மூல உரை என்ன சொல்லுதுன்னா, ஒரு முத்திரைங்கிறது சும்மா ஒரு பேர் கிடையாது, அது ஒரு வழிகாட்டும் கொள்கை. யோசிச்சு பாருங்களேன், டாக்டர்னு சொன்ன உடனே நம்ம மனசுல மருத்துவம், சேவைன்னு சில எதிர்பார்ப்புகள் வருது இல்லையா? அதுதான் அதோட பவர்.
நம்ம டெய்லி லைஃப்ல எவ்ளோ விஷயங்களை பாக்குறோம், கேக்குறோம். இந்த முத்திரைகள் ஒரு ஷார்ட்கட் மாதிரி எல்லாத்தையும் வகைப்படுத்தி இந்த உலகத்தை ஈஸியா புரிஞ்சுக்க நமக்கு உதவுது.
சரி, முத்திரைகள் நமக்கு வழிகாட்டுதுன்னு பார்த்தோம். ஆனா அதுவே நம்மள தப்பான வழிக்கு கொண்டு போனா என்ன ஆகும்? இப்ப அந்த பிரச்சனைய பத்தி பார்க்கலாம். இங்கதான் அசல் சிக்கலே ஆரம்பிக்குது. ஒரு லேபிள் ஒண்ணு, ஆனா உள்ள இருக்கிற விஷயம் வேற ஒன்னா இருந்தா என்ன நடக்கும்? ஒரு குழப்பம், ஒரு ஏமாற்றம் வரும் இல்லையா?
பாருங்க, இங்கதான் அந்த கான்ட்ராஸ்ட். ஒரு பக்கம் முத்திரை நமக்கு ஒரு வழிகாட்டிங்கிற ப்ராமிஸ் தருது. இன்னொரு பக்கம் சில சமயம் அதுவே நம்மள தப்பா வழிநடத்துற ஒரு பிரச்சனையா மாறிடுது. இது ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி தான். இந்த மூல உரையில இருக்கிற இந்த ஒரு வரி ரொம்ப முக்கியமானது. ஒரு பொருள் அதற்கு இடப்பட்ட முத்திரையாகவே இருக்க வேண்டியதில்லை. சிம்பிளா சொன்னா, வெளியில தெரியறதுக்கும் உள்ள இருக்கிற உண்மைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கலாம்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
சரி, இந்த ஐடியாவை நம்ம ப்ரொஃபஷனல் லைஃப்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். அங்க பட்டமும் நற்பெயரும் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
பிசினஸ், ப்ரொஃபஷன், இந்த உலகத்துல நம்பிக்கை தான் எல்லாமே. நீங்க ஒரு டாக்டர் இல்ல இன்ஜினியர்னு லேபிளோட இருந்தா உங்களோட திறமையும் நடத்தையும் அந்த லேபிளோட நூத்துக்கு நூறு மேட்ச் ஆகணும். அது ரொம்ப முக்கியம்.
பாருங்க, இது ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். ஒரு பட்டத்தை வாங்குறது முதல் ஸ்டெப். ஆனா உண்மையான சேலஞ்ச் என்னன்னா, அந்த பட்டத்துக்கேத்த மாதிரி வாழ்ந்து அதன் மூலமா ஒரு நல்ல பெயரையும் நம்பிக்கையும் சம்பாதிக்கிறது தான்.
கடைசியா பார்த்தா, உங்க விசிட்டிங் கார்டுல இருக்கிற பட்டம் முக்கியம் இல்ல, நீங்க உங்க தொழிலுக்கு எவ்ளோ உண்மையா இருக்கீங்கங்கிறது தான் முக்கியம். ஏன்னா உங்க செயல்கள் தான் உங்களோட உண்மையான அழிக்க முடியாத முத்திரை.
ஓகே, இப்ப நம்ம ப்ரொஃபஷனல் உலகத்திலிருந்து கொஞ்சம் பர்சனல் விஷயங்களுக்கு வருவோம். நம்ம அடையாளத்துக்கு நாமளே கொடுத்துக்கிற ஆழமான முத்திரைகளை பத்தி பேசலாம். நாம நம்மள எப்படி பாக்குறோங்கிறத பத்தினது இது.
இப்ப இன்னும் கொஞ்சம் ஆழமான பர்சனலான லேபிள்ஸ் பத்தி பாப்போம். இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தோடவும் நம்பிக்கையோடவும் ரொம்ப நெருக்கமான அடையாளங்கள்.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான ட்விஸ்ட் வருது. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் தன்னை இந்து, கிறிஸ்டியன் இல்ல முஸ்லிம்னு சொல்லிக்கிறது அது முதன்மையான விஷயம் இல்லையா? இது நம்மளோட எல்லா நம்பிக்கைகளையும் கேள்வி கேட்க வைக்குது இல்லையா?
சரி, நாம இப்ப இந்த உரையின் மிக முக்கியமான பகுதிக்கு, அதாவது கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. இந்த முத்திரைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்மளோட உண்மையான நோக்கம் என்ன?
அப்போ நம்மள வரையறுக்கிறது நம்ம லேபிள்ஸ் இல்லனா பின்ன என்னதான் நம்மள வரையறுக்குது? நம்ம பட்டமா, மதமா, தொழிலா, எதுவும் இல்லனா அப்போ எது?
இதுக்கான பதில் ராமகிருஷ்ணரோட இந்த பவர்ஃபுல்லான வார்த்தைகள்ல இருக்கு. அவர் ஒரு உன்னதமான வாழ்க்கைய வாழ்வதே எல்லாவற்றிலும் மேலானது. அதாவது எந்த லேபிள விடவும் நாம வாழ்ற வாழ்க்கையோட தரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ உன்னதமான வாழ்க்கைனா என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். அது உங்களோட செயல்கள், உங்களோட குணம், உங்களோட நேர்மைய பத்தினது. நீங்க என்ன முத்திரைய வச்சிருக்கீங்கன்றது முக்கியமல்ல, நீங்க எப்படி ஒருத்தரா வாழ்றீங்கன்றது தான் உண்மையான அளவுகோல்.
இந்த பகுப்பாய்வை முடிக்கும்போது ஒரே ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். நீங்க உங்க மேல வச்சிருக்கிற முத்திரைகள், அது உங்க வேலையா இருக்கலாம், சமூக அடையாளமா இருக்கலாம், அதுக்கு ஏத்த மாதிரி தான் உங்க செயல்களும் குணமும் இருக்கா? உங்க வாழ்க்கை உங்க முத்திரையோட உண்மையான பிரதிபலிப்பா இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.